இல்லை sir, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் தாங்க இருக்கோம். எங்கே போக போகிறோம்னா வந்து Adayar Alamaram தான் போக போகிறோம். ரொம்பவும் பழமையான ஒரு ஆலமரம், ஓகேங்களா? சென்னை இருக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். கிட்ட கிட்ட வந்து 450 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே அந்த ஆலமரம் தான். இப்போ இல்லை அந்த ஆலமரம். பட் அந்த வேர் இது பார்த்தீங்களா, அது மட்டும் இங்கே இருக்குதான். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃப்ரெண்டை கூப்பிடணுங்க. ஸோ அவன் வந்து கரெக்டாக எங்கே இருப்பான் உங்களுக்கு தெரியும். நம்ம ஆஃபீஸில் தாங்க இருப்பான். நம்ம ஆஃபீஸ் பாதி பேருக்கு தெரியும். நம்ம ஃப்ரெண்டு கடை தான் நம்மளோட ஆஃபீஸ், ஓகேங்களா? நம்ம அங்கே போக போகிறோம். அங்கே போய் வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ பாய். ஒரு செகண்ட், ஒன் செகண்ட். நம்ம சேனல் ஆனால் புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கோங்க ஸ்டேட்டஸு. ஸோ பாய். நம்ம ஃப்ரெண்டு கடையாக வந்தாச்சு. நம்ம கிளம்ப போகிறோம்.
ஆனால் ஃப்ரெண்டு கடையை மூடி இருக்கான்.
ஆனால் அவன் மூடிட்டு போயிட்டாங்க. திறந்து தான் வச்சுருந்தான். நான் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுத்துருந்தோம். ஷார்ட்ஸ்னு எந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எடுத்துருந்தோம்.
நான் இவ்வளோ பெரிய பைக் வாங்குற விஷயம் இல்லை, கரெக்டாக வேலை செய்யும்.
ஸோ ஓகே, நம்ம கிளம்பலாம் சாடோஸே. இப்போ எந்த வியூவில் இருக்குன்னு தெரில. எல்லோரும் நம்மளே பார்த்துட்டு போவோம். அதுதான் அந்த வண்டியில் இல்லை ஹெல்மெட்டு
ஹெல்மெட்டு கெட்டப்பு
எந்த ஆங்கிளில் இருக்குன்னு தெரியலையே. ரோடு சத்தியமாக தெரில. அது தேட்டு மேப் போடு.
அடையார் தான்டா, எனக்கு தெரியும் போ.
அடியார் தெரியும்டா. அடியாரில் எங்கன்னு தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, அதான் சொல்கிறேன் நான்.
அப்போ அதே
பட் அது உனக்கிட்ட மைக்கில் சொல்லி ஜாலியாக பேசின்னு வரல நீலாம். ஆமாம், பேக் நீ மாட்டிக்கிறியா?
கொடு கொடு. உனக்கு மாட்டினா அது கம்ஃபர்டபுளாக இருக்காது.
இரு. ஓகே.
இது வந்து குவாலிட்டி தான் முக்கியம். ஏய் எப்பா டேய்,
எங்கேருந்துடா வர்றீங்க?
அங்கே போகிறான் இங்கே போகிறான்
அது ஓகே.
அது
இந்த பாருங்க சார், நம்ம இப்போ க்ளோஸ் நம்ம ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த க்ளோஸ் தான் அங்கே போட்டிருக்கோம். கை தப்பிச்சுது தெரிதா? இதோங்க இங்கே தாங்க இன்னொன்று ஆக்சிடென்ட் வாக வேண்டியது பீச்சுக்கு போகும்போது.
கேமரா இது தூக்குனது.
ஏ எகிரிட்ட மேலே போட்டிருப்போம் பேர்.
ஓ செகண்ட் ஆங்கிள் தான்.
இந்த வரேன். இவ்வளோ பஸ்ஸை வச்சு ஓட அசால்ட்டாக திருப்புறான் பாடுறா. வெறி ஏத்து தெரியுமா எனக்குலாம்.
நோ நோ பின்னாடி பார்க்கணும். ஏய்
ஓலாம் நின்று தானே இருந்தான்.
சர்ன்னு எடு. கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்கணும்.
எல்லாம் இந்த வயசு பசங்க மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. போடு.
ஐயோ ஐயோ.
ஏய் அது பக்கம்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓத்தாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஐயோ ஐயோ, எங்கேருந்துடா வரீங்க? எனக்கு மட்டும் எங்கேருந்துடா வரீங்க? ஏன்டா வரீங்க ஃபர்ஸ்ட்டு?
ரெண்டு பக்கமும் ரோஸ் கலர் பச்சை கலர் பூ, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பூ இருக்கிற ஏரியா, காலியான ரோடு. அப்படி வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா
இந்த பத்தியா முன்னாடி எவ்வளோ பேர் லாரி, இங்கே பேர் பஞ்சரான பைக்கு.
லாரி. அது அது கொஞ்சம் திறந்தாங்கன்னா உள்ளே போயிடலாம். உள்ளே போகிறாங்க.
வா வா, இசார் சவுண்ட் செம்மையாக இருக்கும்.
ஆமாம், உள்ளே
ஆட்டோ அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போடலான்னு பார்க்குறாரு.
அங்கே இங்கேருந்து ஒரு வீடியோ
இப்போ தான் பாருங்க. 3 2 1.
அந்த சத்தம்.
My God,
ஏன்டா ஏய் நல்லா இருக்குடா. அப்படியே மேலடா.
இதுதான் எந்த பேங்க்கு? ரிசர்வ் பேங்க்கு.
சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத, சரியில்லையே.
சார் பல்லவன் சார்.
ஜாலியாக இருக்குதுடா. இல்லை அம்மா காலி ஆகிடும்.
ஆமாம், ஜாலியாக இருக்காங்க.
நோ அர்ஜென்ட், ஓகேங்களா? ஸ்லோவாக போங்க. இந்த பாருங்க, சென்னை போன வாட்டி காட்ட மறந்துட்டேன். என்னடா
ஆமாம் ஆமாம்,
இங்கே நம்ம லாஸ்ட்டாக போட்ட லைட் ஹவுஸ் வீடியோ இருக்குங்க. சரி வீடியோ இருக்கா மாதிரி வீடியோ இருக்குங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள், கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும்.
நானும் வருவேன்.
பின்னாடி பிள்ளைகளும் வருவார்.
சாணி முடிக்கிற மாதிரி ரொம்ப
ஸோ மழை பெஞ்சா ஃபோனை தூக்கி உள்ளே வைக்கணும்.
அவ்வளோதான். மழை பெய்யுற கண்டிப்பாக
டைம் என்ன ஆகுது?
ஏய் என் ஃபோன் பிரச்சனை இல்லை.
ஐயோ கடவுளே, இவன் வேறங்க ஐஃபோனை வச்சுன்னு சீனா போட்டுன்னு வரான்.
மழையை நான் கடல்லே போட்டு எடுப்பேன்டா வண்டி போனேன்.
உருட்டு உருட்டு உருட்டு.
ஆமா, கடல் தண்ணியில் போட்டு ஒரு நாளுக்கு அப்புறம் எடுத்தோன்னு வச்சுக்கோ.
எப்பா நீங்கள் கடல்களை போட்டு கடல் கண்ணியை கூட எடுத்துன்னு வாங்க ஃபோனை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த அழகை பாருங்க அப்படியே, வாவ்.
மீன் பிடிக்கிறவங்க மீன் எடுத்துட்டு குழந்தைங்க ஜெட்டு போட்டுனுங்க.
போகலாங்க, பட் டைம் இல்லை, சுத்தமாக டைம் இல்லை எங்களுக்கு. இன்னோவா மாட்டிக்கிச்சே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினார்.
எங்கள் பைக்கு மாட்ட வேண்டியது இன்னோவா மாட்டிக்கிச்சு வேற. ஏய் ஆக்சுவலி வண்டி காற்றை கம்மி பண்ணிட்டேன்னு வச்சுக்கியேன், அழகாக எடுத்துன்னு போகலாம். ஆ
பில்டிங் இடம்.
ஆ இந்த மேலேருந்து பார்த்தா செம்மையாக இருக்கும்டா. இந்த கோட்ரஸ்ஸு செம்மங்க. ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் இங்கே இருக்கிறவங்களாம் வா, இன்னும் ஒரு அழகான இது இல்லை. இங்கே கொசு தொல்லை இருக்காது. பட் வண்டி கொஞ்சம் துரு பிடிச்சிருங்க பயங்கரமாக. ஆனால் உப்பு காற்றுனால துரு பிடிச்சிரும் சீக்கிரமாக. பட் கொசு தொல்லை இருக்கவே இருக்காது. ஏசி பஸ் ஏ ஓகேடா. அது பாரேன், கவர்மெண்ட்டோட அதுவை பாரேன். பைக்கு கார் ராப்பிங் பண்ணால் கேஸாம். ஆனால் பஸ் ஒன்று இங்கே ராப்பிங் பண்ண வைக்கலாமா?
பஸ்ஸு
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ரூட்டை பாரு, பொண்ணை பார்க்காத.
மேப்பை பாரு, பொண்ணை பார்க்கக்கூடாது.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரி ஓகே, இப்போ பிரிட்ஜு மேலே போத்தா பிரிட்ஜு கீழே போத்தான் தெரியலையே.
அப்படியே இங்கே ஸ்டாப் பண்ணுறேன், இங்கே ஸ்டாப் பண்ணுறேன், ஏன் ஸ்டாப் பண்ணுற? ஏன் ஓ, ஏன்னா அங்கே வந்துட்டு அந்த இடத்துக்கு கேட்குறீங்களா?
அங்கே ஆடுகிற இருக்கிற பாருடா. நான் ஆலமரங்கண்ணா இருக்கீங்க.
Adayar Alamaram அப்படியே போனோடனே லெஃப்ட். இது
ஓகே தேங்கண்ணா. ஏய் இந்த இடத்துல வா, என்ன இது பாடுறா,
ஏன்
இது செம்மையா இருக்குடா. வெயில் என்ன மாதிரி வெயில் ஆச்சாலும் தெரியாதுங்க இங்க.
ஏய் அதான் தெரியும்.
ஏய் பாரு எப்படி நல்லா இருக்குதுன்னு.
ஏய் வானம் மேகமூட்டமாக இருக்குதுடா, அதான்டா துளிர்னு வெயில் அடிக்கும் போது நம்ம நீ சொல்றது கேளு. இது ஐஃபோன் எடுத்தோன்னு வச்சுக்கேன், ஐஃபோன்ல எடுத்தோன்னு வச்சுக்கேன், பயங்கரமாக இருக்கும்.
இந்த பார் இந்த பார் இந்த பார் பைட்டா கார் இருந்தா எடுக்கலாம் ஐஃபோனா, இல்லையா? தான்
இருக்கும்டா, வரும்டா. இந்த கையில்
இம்மாயில் டெஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போமா? வரியா?
வருமா?
ஆ
இங்க பாரு, இந்த கையில் ஐஃபோனை வச்சு நம்ம வீடியோ எடுப்போம்டா.
இந்த அப்படியே எங்க ரீல்ஸ் பண்ணி போட்டா இருக்கும் பாரு. இந்த பாரு, இது தானே அவனை கூப்பிட்டேன், புரியுதா? அவன் இன்னொரு முன்னாடி போய் நினைச்சு நம்ம அழகா பின்னாடி வர்ற போல செம்மையா எடுத்துருக்கலாம்.
சூப்பராக இருந்திருக்கும்டா. ஒரு ஃபோன் தானா பின்னாடி
இந்த பேர் உட்கார போல இருக்கு.
செம்மையாக இருக்கும்.
ஓகே, இப்போ எங்கடா அது காண ஆலமரம் கேட்போமா? இப்போ நின்றுக்கிறியா?
ஆ என்னது செம்மையா இல்லை?
டேச்சு. ம்
ரொம்ப ப்ரோ ப்ரோ ஆலமரம் எங்கே இருக்கு?
கேள்றா.
Adayar Alamaram.
இல்லையாண்ணா?
ஆ
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி
இதுவா கேளு,
அண்ணா, இங்கே ஆலமரம் எங்கே இருக்குது? Adayar Alamaram இது நேராவா? ஆ சரி,
எப்படிடா போகணுமா?
நேரம்
அந்த வழியா தானே?
எந்த வழி இல்லை, வேற வழி. ஓ,
டென்ஷன் ஏறுதுங்க, பயங்கரமாக ஏறுது.
ஃபோன் இல்லாமல்
உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க அவன் ஃபோனு. ஸோ அதனால தான் தலைவலி கொஞ்சம். இன்னொன்று ஃபோனில் தான் விளாக் எடுத்துன்னு இருக்கிறோம், விளாக் எடுத்துகிட்டு இருக்கோம். டீ கடையில் கேளு.
என்ன இங்கே ஆலமரம் எங்கே இருக்குது? Adayar Alamaram. Adayar Alamaram. Adayar Alamaram. ஓகே கைஸ், இதான் வந்து Adayar Alamaram ஒரு என்ட்ரன்ஸ் இதுதான் போல்.
நினைக்கிறோம்.
ஸோ இதுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்து எங்கே இருக்குது அப்படின்றது தெரியும் நமக்கு.
கூகுள் பார்த்தா போச்சு.
சரிங்களா? உள்ளே போய்ட்டு நம்ம பேசுவோம்.
நான் Adayar Alamaram
ஸோ கைஸ், இங்கே ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஆமாம், அப்போ இந்த கரண்ட் போடவே முடியாது.
கையில் போடலாம்.
So mission failed.
வான்கடை யாரும் வந்துடாதீங்க அதோட.
ஆ ஆமாண்டா, ஆ ஆமாண்டா, யாராச்சும் பார்க்கணும்னு நினச்சி வந்தாங்கன்னா தேவையில்லாம.
வேற எங்கன்னா போகலாமா நம்ம?
ஏன்னா உன்னை நம்பி வந்ததுக்கு, அதுவும் இதுக்கு ஒரு வாரம் ஒரு 2 வாரம் முன்னாடி பிளான் வேற போட்டு.
நல்ல வேலை அவன் வரல, வந்தா கை கை ஊத்திருப்பான்.
அவன் காண்டா இருப்பான்டா.
ஓகே, நடப்பலாம் நன்மைக்கு தாங்க, பார்த்துக்கலாம்.
ஸோ கைஸ், என்ன விஷயம்னா, இப்போது Adayar Alamaram visitors வந்து அலோட் கிடையாது தான். நீங்கள் வந்து 5 வருஷம் முன்னாடி கொரோனா எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அப்பயே வந்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த ஆலமரம் நல்லாயிருக்கும், நம்ம அங்கே போய் விசிட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளான் வந்து கேன்சல் பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் பாருங்க கைஸ், நம்மளோட வண்டி எப்படி இருக்குது பாருங்களேன். செம்மல.
விஷயம்னா நம்ம நீங்கள் என்ன விஷயம்னா, நாங்கள் நிற்கிறத பொறுத்தவரை தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏய் வீடியோ தான் எத்தனை இருக்கியா? கண்டிப்பாக நான் பார்க்கலடா.
பின்னாடி பீச் இருக்குது. அது என்ன பீச்னா பெசன்ட் நகர் பீச்.
அதுக்கு முன்னாடி கடை இருக்கு முன்னாடி.
ஆமாம், பெசன்ட் நகர் பீச். அந்த கடை இருக்கிறதுனால நமக்கு வந்து பீச் தெரியல. பெசன்ட் நகர் பீச் வந்து நீங்கள் நான் அங்கே அந்த நடு ரோட்டில் தான் நிற்கிறோம் பார்க்கிங்கில். ஸோ
என்னய்யா ஈக்காக கூட காணும்,
எதுக்கு இங்கே வந்தோம்னா உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சோம்.
ஃப்ளாப் ஆயிடுச்சு.
பட் அது போக முடியலை. ஸோ அதனால் சரி பக்கத்துலேயே தானே இருக்குது பெசன்ட் நகர் பீச் வந்து ரொம்ப நாள் ஆச்சு போய். ஸோ அதனால தான் வந்திருக்கோம். ஓகே, நீ என்னடா நீ அது கிடையாது, அது கிடையாதுடா.
ஓகே சார், நம்ம சேனல் ஆனால் புதுசாக வந்திருந்தாலும் இந்த வீடியோ புதுசாக பார்த்துருக்காங்க, லைக் பண்ணுங்க, ஷேர். ஏய் காமெடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க சார். அப்போ தான் புது புது வீடியோலாம் உங்களை தேடி வரும். அப்படின்னு
அது உண்மைதான்ப்பா. இப்போ இந்த மாரி நீ பைக்கு வ்ளாக்லாம் பண்ணுறது வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸாக இருக்கும். நீ எங்கெங்கே போகிற
எங்க பீச்சுக்கு காத்துனால சில்லுன்னு வரணும்னு பார்த்தா ஒரே புழுங்கு.
நல்லா இருக்கு. நீ வந்த ஊரை அந்த மாதிரிடா. சென்னைன்னா அப்படிதான். என்ன கைஸ், சென்னையோட வெயில் தாங்குறவன் தான்டா சென்னையன்ஸ்.
ஏண்டா நான் சென்னை இல்லாமல் வெண்ணிலாண்டா எத்தனை நாள் இருந்தேன், ஏன்டா சாவடிக்கிறீங்க?
டேய், ரெட் ஹில்ஸுக்கு போயிட்டு ஏரியாலேயே இல்லாமல் இருந்துட்டு நீ அவங்க என்னப்பா குளு குளுன்னு இருப்பாங்க.
ரெடில்ஸ் அப்போ ரெடில்ஸ் மட்டும் எங்கே இருக்கு?
ரெட் ஹில்ஸில்.
சரி, ரெடில்ஸ்ல எங்கே இருக்கு?
ரெட் ஹில்ஸ்னா ஃபுல்லாக தண்ணி, காடு, அது இதுன்னு ஜில்லுன்னு இருப்பேன்.
என்ன காடு, என்ன தண்ணி?
ஸோ நாங்கள் வந்து பைக்கை வச்சு சில ரீல்ஸ்லாம் பண்ணியிருக்கோம், டிரான்சிஷன் ரீல்ஸ்லாம். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து அதுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பாருங்க எத்தனை ஷோ சொல்லுங்கிறேன்.
பண்றேங்க, இவனே சொல்லிட்டான்.
ஸோ
ஸோ
what நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்காக நான் ஆமாம்மா வெறும் இவங்களாம் ஒரு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறது தான் கேட்டுக்கணுமா அப்படின்னு.
இதெல்லாம் கட் பண்ணுறோம். அப்ப என்ன பைத்தியக்கார போல நீங்க காண்டாயிடுவீங்க. என்னடா?
ஆனால் நீங்கள் கைஸ், நீங்கள்லாம் கேட்டால் தான் எங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும். ஏடா நீங்கள்
ஏய் அதெல்லாம் நம்ம மக்கள், நம்ம கண்டிப்பா நம்ம பண்றோம்.
போட்டான், அவ்வளோதான், பையன் பிடிச்சிட்டான்
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
டெக்னாலஜி. ஸோ அதான் விஷயங்க. நீங்கள்
ஏய் கண்டிப்பா அதான் போடலாம்னு நினைச்சேன் மீம்ஸ்.
கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன தான் வந்து இதில்
எங்க எந்த மோட்டோ விளாக்லேயே வந்து இது போலலாம் காமெடி எத்தனை போகிறோம் நான் பார்க்கல. உண்மையாகவே சொல்ல போனால் போவாங்க, ஒன்று போகிறதா காட்டுவாங்க, இல்லை அங்கே இருந்தா காட்டுவாங்க. ஓகேங்களா? நாங்கள் தான் வந்து புதுசாக ஒரு டைப் பண்ணுவோம் சொல்லிட்டு போகிறதையும் காட்டுறோம், அங்கே இருக்கிறதையும் காட்டுறோம்.
புதுசாக ஆமாம் இங்கிலீஷில் டைப் பண்ணலான்னு பார்க்குறோம்.
இல்லை இல்லை காமெடி இல்லை, ஃப்ளைட்டு காக்கா தூக்கின்னு போயிடுச்சு, ஃப்ளைட்டே காக்கா தூக்கின்னு போயிடுச்சு, விட்டு மேலே பாரு.
அது அவங்க சிரிச்சிருவாங்கடா. டே பார்த்தீங்களா, ஃப்ளைட்டுன்றான் காக்கான்றான். சரி,
அதாங்க ஓகேங்களா? நாங்கள் புதுசாக பண்ணுறோம், புது ட்ரை ஓகேங்களா? இது போல் அது இல்லாமல் ரெண்டு இதையும் காட்டினாலும் மிம்ஸ் வர அதிகமாக ஒரு சிரிக்கிற போலையோ சும்மா ஃபன் டைமில் போல் போடுறோம்.
இது என்ன விஷயம்னா, இது எங்களுக்கே வந்து புதுசாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் வந்து இந்த மாதிரி சேர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து ஒன்றா பண்ணிட்டு இருக்கிறது வந்து
எங்க அது ஒரு அக்யூஸ்ட் வந்து வர வேண்டியதாக இருந்துச்சுங்க இன்னைக்கு.
ஒரு அக்யூஸ்டோட குட்டி ஒன்று, ரெண்டு பேர் வந்து வர வேண்டியது.
தப்பிச்சிட்டான்.
அவன் நல்ல வேளை அவனுங்க வந்திருந்தாங்கன்னா இந்த வீடியோ இதோட முடியுது. ஆனால் எங்கள் ஃபன்னுக்கு பஞ்சமே இல்லை, எண்டும் இல்லை, முடிவும் இல்லை, சரிங்களா? நிறைய வீடியோஸ் வந்து பண்ணலான்னு.
எத்தனை டேக் இது?